Hello friends, welcome to Latha's Masala Box. Karthigai தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, அப்பம். அதுக்கு தீபம் தீபத்துக்காக அப்பம் செய்ய போகிறோம். அப்பம் வந்து நார்மலாக அரிசியெல்லாம் செய்யாமல் திணை, சிறுதானியத்தில் திணை இருக்குது இல்லையா, அதில் செய்ய போகிறோம். திணை ஊற வச்சு கழுவி கழுவி ஊற வச்சு வச்சுருக்கேன். நல்லா ஊறிருக்கு. அதுலேயே வந்து கொஞ்சம் எடுத்து ஊற வச்சதில் காய வச்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து தேனும் தினை மாவும் வந்து முருகருக்கு விளக்கு போட போகிறோம். கிருத்திகையும் இருக்குது இல்லையா, அதனால் தேனும் தினை மாவும் கலந்து மாவிளக்குக்காக அது வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம இதை அரைச்சிக்குவோம். தேங்காய் பொடியாக திருவி வச்சுருக்கேன். நம்ம அரிசி பச்சரிசிக்கு பதிலாக திணை அரிசியை போட்டிருக்கோம். நம்ம முருகருக்கு வந்து திணை அப்படின்றது ரொம்ப விசேஷமானது. அதனால் சரி இன்றைக்கி திணையில் செய்யலாம் அப்படின்னு சொல்லி திணையில் அப்பம் செய்ய போகிறோம். நான் ஒரு கப்பு போட்டிருக்கேன். ஒரு கப்பு இல்லை முக்கால் கப்பு, ஏன்னா அதுலேருந்து கொஞ்சம் எடுத்துட்டு தான் விளக்குக்காக கா காய வச்சு ஆற வச்சு வச்சுருக்கேன். அதை வந்து பொடிக்கணும். இப்போ நம்ம வந்து ஊற வச்சு திணையை போட்டுடலாம் மிக்சி ஜாரில். அதுக்கு வந்து கூட வந்து எவ்வளோ அது இனிப்பு தேவையோ, ஏன்னா வாழைப்பழம் ஒன்று போட போகிறோம். அதனால் நாட்டு சர்க்கரை, தேங்காய் வந்து ஒரு மூடி, ஒரு ஒரு தேங்காயில் பாதி மூடி வருது இல்லையா, அது நாட்டு சர்க்கரை வந்து ஒரு அரை கப்பு. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம், ஏன்னா அந்த ஸ்வீட் கொஞ்சம் நல்லா எடுத்து கொடுக்கும். அதனால் கொஞ்சமாக உப்பு போட்டுக்குவோம். சுக்கும் வந்து சுக்கு ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுருக்கேன், அது போட்டுக்குவோம் பொடியை. இப்போ நாட்டு சர்க்கரை வெல்லத்துக்கு பதில் நான் நாட்டு சர்க்கரை தான் போட போகிறேன். அது வந்து நல்லா கொஞ்சம் இனிப்பு அதிகமாகவே இருக்கும் நாட்டு சர்க்கரை, வெல்லத்தை விட இனிப்பு அதிகமாக இருக்கும். ஸோ அந்த நாட்டு சர்க்கரையில் பாதி போட்டுக்கலாம். ஒரு வாழைப்பழம் கட் பண்ணி போட்டுக்கலாம். இது வந்து தேங்காய் உடைச்சோம் இல்லையா, அந்த தேங்காய் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வந்து சோடா மாவுக்கு பதில் தேங்காய் தண்ணி போட்டோன்னா இன்னும் சாஃப்டாக இருக்கும். அது ஒரு கால் டம்ளர் இருக்குது. அரை கப்பு நாட்டு சர்க்கரை. இப்போ நம்ம வந்து இதை அரைச்சிட்டு வந்துடுவோம். அரைச்சாச்சு, நல்லா மைய அரைச்சிருக்கோம். ரொம்ப கொர கொரன்னு இல்லாமல் ரொம்ப மையவும் இல்லாமல், ஏன்னா அது வெந்து வந்ததுன்னா அது அப்படியே ஒரு மாதிரி சொல சொலையாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கணும்.
சிறுதானியத்தில் எல்லாம் நீங்கள் எல்லாம் ட்ரை பண்ணியிருப்பீங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணலன்னு ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நல்லா நம்ம அரிசியை பண்ணுறதுல எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா சிறுதானியம்னா நமக்கு உடம்புக்கும் நல்லது இல்லையா? அதனால் சிறுதானியத்தில் பண்ணலாம். திணை வந்து முருகருக்கும் ரொம்ப விசேஷம். அதனால் திணை வந்து இன்னைக்கு திணையில் தான் பண்ணுறோம். நம்ம இப்போ தான் அரைச்சாச்சு. இதுக்கு வந்து நம்ம கூட வந்து தேங்காய் திருவி போட்டு அரைச்சிட்டதுனால நமக்கு வந்து முந்திரியும் திராட்சையும் போட போகிறோம். இப்போ வந்து அடுத்ததாக மாவிளக்குக்கு அரைச்சிக்கலாம். இது வந்து சின்ன குழிக்கரண்டி அளவு தான் எடுத்திருக்கேன். ஒரு விளக்கு ஏற்றுறதுக்காக வேண்டி. ஆறு விளக்கெல்லாம் நமக்கு பழக்கம் கிடையாது, அந்த மாதிரி ஏற்றுனதில்லை. எப்போவும் ஒரு விளக்கு தான். இதுக்கும் வந்து சுக்கு ஏலக்காய் பெருங் தூள் பண்ணி பொடியை போட்டுக்கலாம். அரைச்சிட்டு வந்தாச்சு. நல்லா மையாக இருக்குது பாருங்கள், பவுடர் ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை நம்ம தேன் விட்டு பிசைஞ்சி விளக்கு பண்ண போகிறோம். அது முன்னாடியெல்லாம் இந்த தீபத்துக்கு அப்போ வந்து தெனை மாவுன்னே வந்து மார்க்கெட்டில் கிடைக்கும். மார்க்கெட்டு போனோம்னா நம்ம எல்லாம் வாங்கிறது பூஜை சாமான்லாம் வாங்க போனோம்னா தெனை மாவு தனியாக வச்சுருப்பாங்க. நம்ம தேன் விட்டுக்கலாம். தேன் விட்டு பிசைஞ்சிக்குவோம். இது பத்தாதுன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். பிசைஞ்சிட்டு பத்தலைன்னா நான் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். தேன் வந்து அது பூஜைக்காக எடுத்து வச்சுருக்க தேன். ஏன்னா பால் நெய்வேத்தியம் பண்ணும்போது அப்புறம் பஞ்சாமிர்தம் பண்ணும்போது அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுற தேன். அதனால் அந்த தேன் விட்டு பிசைஞ்சிக்குவோம். கொஞ்சம் நல்லா க்ரிப் ஆயிடுச்சு, அப்படியே பிசைஞ்சிரும். எப்போவும் நார்மலாக வந்து மாவிளக்கு வருஷம் வருஷம் நாங்கள் தீபத்துக்கு போடுவோம். அது எப்படின்னா பச்சரிசி மாவில் வெல்லம் இல்லைன்னா சர்க்கரை பொடி பண்ணிவிட்டு அதை பச்சரிசி வ ஊற வச்சு காய வச்சு அதை மிக்சியில் போட்டு பொடி பண்ணிவிடுவோம். பொடி பண்ணிவிட்டு போடுவோம். இந்த வாட்டி தான் வந்து தேனும் தெனை மாவும் போடலாம் அப்படின்னு ஒரு பிளான். ஸோ தே தினையும் வாங்கினேன். அது த வாங்கின தினையில் கொஞ்சம் அப்பம் பண்ணிவிட்டு விளக்கும் பண்ணலாம் அப்படின்னு. ஏன்னா இது வந்து மார்க்கெட்டில் விற்கும்போது வாங்கி பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் நான் அதுக்கப்புறம் வாங்க முடியறதில்ல, மார்க்கெட்டில் வர்றதும் கிடையாது. ஸோ அதனால் வந்து நம்ம தினை விற்கிற தினையே வாங்கி பொடி பண்ணிக்கலாம். சூப்பராக வந்து கலந்துருச்சு பாருங்கள், ரவுண்டாயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதை விளக்கு மாதிரி பண்ணிக்கலாம். தட்டில் வச்சு ஷேப் பண்ணி விளக்கு மாதிரி பண்ணிடுவோம். இப்போ வந்து இது பூஜை பண்ணும்போது இது நிறைய நெய் விட்டு விளக்கேற்றணும். ரெடி ஆயிடுச்சுங்க சூப்பராக விளக்கு. நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணலைன்னா ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரொம்ப முருகருக்கு ரொம்ப விசேஷம் தினை. நீங்கள் தினை அரிசிலே நிறைய பண்ணலாம். ரெடி ஆயிடுச்சு விளக்கு. நம்ம இது பூஜை பண்ணும்போது நெய் விட்டு தீ திரி போட்டு விளக்கேற்றணும். இப்போ நம்ம வந்து அப்பம் சுட்டுக்கலாம். கடாயை வச்சு ஸ்டவ் பற்ற வச்சாச்சு, எண்ணெய் விடுவோம். கடாய் காஞ்சிட்ருக்கு. முந்திரியும் திராட்சையும் வந்து நம்ம அந்த அரைச்சி வச்ச அப்பம் மாவில் போட போகிறோம். இது நீங்கள் எண்ணெயில் பொரிக்க வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு குழி க கரண்டியில் குழி கடாய் மாதிரி இருக்குது பாருங்கள், ஆப்பம் கடாய் மாதிரி, அதில் கூட நீங்கள் ஊற்றி அந்த மாதிரி ஒரு தோசை மாதிரி கூட நீங்கள் செஞ்சு எடுத்துக்கலாம். அதுவும் நல்லாயிருக்கும். இல்லை குழி பணியாரம் மாதிரியும் நெய் விட்டு சூப்பராக இருக்கும், செஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம வந்து திராட்சை முந்திரியை வந்து பொடி பண்ணி அதில் போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிகிட்ருக்கு. குட்டி குட்டியாக போட்டால் தான் வந்து அது எல்லாத்துலேயும் வந்து ஒரு ஒன்று வரும். நிறைய வேணுன்றவங்க நிறைய போட்டுக்கலாம். உங்களுக்கு முந்திரி போட்டால் தான் நிறைய எனக்கு பிடிக்கும் அப்படியே. அதே மாதிரி தேங்காய் கூட இதில் போடுவாங்க. தேங்காய் நல்லா நெய்லேயோ இல்லை தேங்காய் எண்ணெயிலையோ வறுத்துட்டு போட்டால் கூட அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அதை போட்டு ரெடி பண்ணியாச்சு. எண்ணெய் காஞ்சிருச்சுன்னா நம்ம விட் ஒன்று ஒன்றா விடலாம். இது ரெண்டு ஊற்றி பார்க்கலாம் எப்படி வருதுன்னு.
இன்னொன்றும் விட்டுருவோம். இது கொஞ்சம் அகலமாக இருக்கிறதுனால கடாய் வந்து ரெண்டு விட முடியுது ஈஸியாக. நீங்கள் சின்னதாக இருந்ததுன்னா ஒன்று ஒன்று கூட ஒன்று ஒன்றா போட்டு கூட எடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு பேன் மாதிரி இருந்ததுன்னா அது நிறைய கூட விடலாம். நம்ம எண்ணெய் கொஞ்சம் மேலே தெளித்து விட்டோம்னா மேல் பக்கமும் வேகும். திருப்பி போட்டாச்சு பாருங்கள். திருப்பி கலர் வந்து எவ்வளோ சூப்பராக கலர் மாறி இருக்குது பாருங்கள். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. நம்ம வந்து இப்போது கொஞ்சமாக அப்படி பெரட்டி போட்டு எடுத்துடுவோம். நல்லா செவந்து இருக்குது. ரொம்ப ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு தான் எடுக்கணும். ஏன்னா தீ அதிகம் வச்சிட்டோன்னா நல்லா மேலே செவந்து வந்துடும், கருப்பாயிடும். அப்புறம் உள்ளே வந்து மாவு வேகாது. ரெடி ஆயிடுச்சு, நம்ம எடுத்துருவோம். இப்போ இப்போ பாக்கி இருக்கிற மாவு வந்து ஒன்று ஒன்றா ஊற்றி எடுத்துடலாம். சூப்பராக செவந்து வந்துடுச்சு பாருங்கள். இது ரெண்டு போட்டதுனால திருப்பி போடும்போது ஒன்றோட ஒன்று ஒட்டி, அதனால் ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். எல்லாத்தையும் சுட்டு எடுத்தாச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. விளக்கும் பணியாரமும் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.